போதைப்பொருள் பயன்படுத்திய வழக்கில் ஜாமீன் கோரி நடிகர்கள் ஸ்ரீகாந்த், கிருஷ்ணா மனு தாக்கல் செய்திருக்கின்றனர். அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். கூடுதல் விவரங்களோடு செய்தியாளர் மதன் இணைகிறார். மதன், விவரங்கள்.
தடை செய்யப்பட்ட கொக்கைன் என்ற போதைப் பொருள் பயன்படுத்தியதாக நடிகர் ஸ்ரீகாந்த் கடந்த இருபத்தி மூன்றாம் தேதி சென்னையில் கைது செய்யப்பட்டார். இதைத் தொடர்ந்து இதே வழக்கில் கடந்த இருபத்தி ஆறாம் தேதி நடிகர் கிருஷ்ணாவும் கைது செய்யப்பட்டார். தற்போது சிறையில் அடைக்கப்பட்டுள்ள இந்த இரண்டு பேருமே தற்போது ஜாமீன் கோரி சென்னை போதைப் பொருள் கடத்தல் தடுப்பு சிறப்பு நீதிமன்றத்தில் இந்த மனு தாக்கல் செய்தார்கள். இந்த மனு தற்போது நீதிபதி ஹெர்மிஸ் முன்பு விசாரணைக்கு வந்தது. அப்போது நடிகர் கிருஷ்ணா தரப்பில் ஆஜரான வழக்கறிஞர் பொறுத்த வரைக்கும் காவல்துறை விசாரணைக்கு அழைத்த போது தாம் ஆஜராகி விசாரணைக்கு முழு ஒத்துழைப்பு அளித்ததாக தெரிவித்தார். அது மட்டும் இல்லாமல் மருத்துவ பரிசோதனையில் தான் போதைப் பொருள் பயன்படுத்தவில்லை என்று முடிவு வந்ததாகவும் கிருஷ்ணாவுடைய அந்த கைது நடவடிக்கை அடிப்படை உரிமை மீறிய செயல் என்றும் தெரிவிக்கப்பட்டது. எனவே எந்த ஒரு ஆதாரம் இல்லாமல் தான் தற்போது கைது செய்யப்பட்டுள்ளதாக கிருஷ்ணா தரப்பில் தெரிவிக்கப்பட்டது. அதே போல எதன் அடிப்படையில் கிருஷ்ணா கைது செய்யப்பட்டார் என்பது தொடர்பான காரணங்களை காவல்துறை இதுவரைக்கும் விளக்க விளக்கம் இல்லை என்று விளக்கப்படவில்லை என்றும் தெரிவித்தார். அதே போல நடிகர் ஸ்ரீகாந்த் தரப்பில் பார்க்கும்போது தன்னிடமிருந்து இந்த போதைப் பொருள் எதுவும் கைப்பற்றப்படவில்லை எனவும் போதைப் பொருள் பதுக்கி வைப்பதற்கும் பயன்படுத்துவதற்கும் வித்தியாசங்கள் உள்ளதாகவும் ஒரு வாதம் எடுத்து வைக்கப்பட்டது. ஆனால் காவல்துறையை பொறுத்த வரைக்கும் இந்த இரண்டு பேருக்குமே ஜாமீன் வழங்கக்கூடாது, இவர்கள் மூலமாக இதன் தொடர்புடைய மற்றவர்களை விசாரிக்க வேண்டிய அவசியம் உள்ளது என்பது என்பதால் இவர்களுக்கு ஜாமீன் வழங்கக்கூடாது என்று கடும் எதிர்ப்பு தெரிவிக்கப்பட்டது. இந்த அனைத்து தரப்பு வாதங்களும் முடிவடைந்து இந்த இரண்டு பேரும் ஜாமீன் மனுக்களான தீர்ப்பை தற்போது தள்ளி வைத்து சென்னை போதைப் பொருள் சிறப்பு நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ளது.
குறிப்பாக வழக்கு விசாரணையின் போது காவல்துறை தரப்பில் ஜாமீன் வழங்கக்கூடாது என்று மறுத்ததற்கான முக்கிய காரணங்களில் எதையெல்லாம் இடம்பெற்றிருக்கிறது மதன்?
கண்டிப்பாக இந்த ஒரு வழக்கை பார்க்கும்போது ஏற்கனவே ஒருவர் ஒருவர் கைது செய்யப்பட்டு அவர் மூலமாக பெறப்பட்ட வாக்குமூலங்கள், அதன் மூலமாக உள்ள தொடர்பு தொடர்பாக தான் இவர்கள் கைது செய்யப்பட்டார்கள். இது மட்டும் இல்லாமல் இந்த ஒரு அந்த இந்த போதைப் பொருள் இந்த இந்த நெட்வொர்க் என்பது வேறு எங்கெல்லாம் சென்று கொண்டிருக்கிறது, தலைமறைவாக உள்ளவர்கள் கண்டுபிடிக்க வேண்டிய அவசியம் உள்ளது. இந்த நிலையில் இந்த இரண்டு பேரையும் தற்போது ஜாமீனில் வெளியே வந்தால் இவர்கள் சாட்சிகளை கலைப்பதற்கான வாய்ப்புகள் உள்ளது. அது மட்டும் இல்லாமல் இவர் பிரபலமானவர்கள் என்பதால் இவர்களுக்கு உதவக்கூடிய நபர்களும் அதிகமாக இருப்பார்கள். எனவே இவர்களை தற்போதைய சூழலில் அவர்கள் ஜாமீனில் வெளியே விடக்கூடாது என்ற அடிப்படையில் தான் காவல்துறை தரப்பில் கடும் எதிர்ப்பு தெரிவிக்கப்பட்டது. இவர்கள் மூலமாக இவர்களை கஸ்டடி எடுத்து விசாரிக்க பட்சத்தில் தான் மேற்கொண்டு இந்த போதைப் பொருள் யாருக்கெல்லாம் சென்றது, யார் மூலமாக வந்தது தொடர்பான விவரங்கள் தெரிய வரும். எனவே அது வரைக்கும் ஜாமீன் வழங்கக்கூடாது என்ற வகையில் தான் இன்றைய தினம் காவல்துறை தரப்பில் இந்த ஒரு வாதம் எடுத்து வைக்கப்பட்டது. இந்த ஒரு வாதத்தை பதிவு செய்து கொண்ட நீதிபதி இந்த வழக்கில் தீர்ப்பை தற்போது தள்ளி வைத்துள்ளார். நந்தா.
நன்றி மதன் விவரங்களுக்கு.